Audio Jungle.
Amirtham 24x7 YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையிலே ஒழுக்கம், மகிழ்ச்சி குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் தியான பயிற்றுனர் நித்யா கோபாலன். வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஒழுக்கம், மகிழ்ச்சி குறித்து எடுத்துச் சொல்லுங்கள்.
நிச்சயமாக இந்த இடத்துல நம்ம ஒழுக்க மகிழ்ச்சியை பற்றி பேச போகிறோம். சரி, மகிழ்ச்சி அப்படின்னா ஜஸ்ட் ஹாப்பினஸ் மட்டும் இல்லை, லைக் நமக்கெல்லாம் ஃபன் தேவை. நமக்கு எல்லாருக்குமே ஃபன்னாக இருக்க ரொம்ப பிடிக்கும், ஜாலியாக இருக்க பிடிக்கும். சரி, இதில் டிசிப்ளின், ஒழுக்கம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கொண்டு வந்தாலே ஐயோ டிசிப்ளினா. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஸ்கூலில் வந்து பெஞ்சில் 8 மணி நேரம் உட்காந்துருக்கிறது, பேசாமல் இருக்கிறது டிசிப்ளினா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது டிசிப்ளின்ங்கிறது. சரி, இப்போ ஒரு வாழ்க்கையில் நடைமுறையில் ஒழுக்கம் எதற்கு தேவை? நம்மளோட நல்லதுக்காக மட்டும்தான் தேவை. நம்ம வந்து மேன்மை பெறுவதற்கும் நம்மளோட நலனுக்காகவும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஃபன் அப்படின்னு இந்த சமுதாயத்தில் பெரும்பாலும் அப்படின்னா நமக்கு டக்குன்னு என்ன தோணும்? ஒரு கிளப்புக்கு போவாங்க, அந்த பார்ட்டி, ஆல்கஹால், டிஸ்கோ, இந்த மாதிரியெல்லாம் தான் நமக்கு வந்து ஃபன் அப்படின்னு ப்ரொமோட் பண்ணப்படுது, ஒரு எஸ்டாப்ளிஷ்டாக இருக்குது. சரி, இது ஃபன்னு இல்லை, அப்போ வந்து நீங்கள் டிசிப்ளினாக இருக்கிறது தான் ஃபன். ஆக்சுவலி ஒழுக்கமாக இருக்கிறது தான் ரியல் ஃபன்னாக மாறும் அப்படிங்கிறது தான் ஒரு மெடிடேஷனல் பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்வை. எப்படி ஒழுக்கம் எப்படி ஃபன் தரும்? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம சாப்பிட்றோம், எதையோ சாப்பிட்றோம், எனக்கு பிடிச்சிருக்குங்கிறதுக்காக கண்ட கடையை சாப்பிட்டா என்ன ஆகும்? வயிறு கெட்டு போகும். அப்போ டிசிப்ளின் இல்லாமல் நான் எதையோ சாப்பிட்டேன், எனக்கு வந்து அடுத்த நாள் பலன் நல்லா இல்லை, வயிறு நல்லா இல்லை. ஸோ இதே நம்ம டிசிப்ளினோடு இருக்கும்போது நம்ம கம்ஃபர்டபுளாக இருப்போம், உடம்புல ஹெல்த்தியாக இருக்கும்போது தான் ரியல் ஃபன்னையும் அனுபவிக்க முடியும். ஸோ இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். அதே சமயம் ஆல்கஹால் இந்த மாதிரியான விஷயம்லாம் டெம்ப்ரரியாக ஒரு எஸ்கேபிசம் தான். ஆனால் நம்ம அன்றாடம் மெடிடேஷன் அந்த மாதிரி ரெகுலரான நம்ம டிசிப்ளின், நமக்கான நல்ல டிசிப்ளினை நம்ம ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஓவர் the time இனிஷியலாக அது கொஞ்சம் போரிங்காக ஐயோ அப்படின்னு இருந்தாலும் கொஞ்சம் காலம் போக நம்மளே பழகிடுவோம். ஹேபிச்சுவலாக டிசிப்ளினுக்கு பழகிட்டா அங்கே தான் ரியல் ஃபன் ஆக்சுவலி இருக்குது. மற்றபடி நம்ம ப்ரோக்ராம் பண்ணப்பட்ட இந்த சோகால்டு இந்த வெஸ்டர்னைஸ்ட் கிளப்ஸோ ஒரு பார்ட்டியோ இல்லை அவுட் ஆஃப் the discipline, ஒழுக்கத்திலிருந்து மீறுவது தான் இங்கே ஃபன்னாக நமக்கு காட்டப்படுகிறது. ஆனால் உண்மையான ஒழுக்கத்திற்குள்ளதான் உண்மையான நல்ல மகிழ்ச்சி, ஆனந்தம் இருக்குங்கிறது தான் உண்மை. அதுக்கு கொஞ்சம் நம்ம பயிற்சி செய்து அதை ஹேபிட்டாக கொண்டு வந்தால் மட்டும் போதும், நமக்கு நிஜமான ஃபன் டிசிப்ளின்குள்ளே கிடச்சிரும். இல்லாட்டி எப்போ பார்த்தாலும் டிசிப்ளினுக்கு வெளியே போகிறது தான் ஃபன்னு. ஏய் நீ வாங்க சும்மா அன்னெசரியாக நம்ம வந்து டைமை ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு லைக் எந்தவித பயனும் தராத விஷயங்களில் மற்றும் தாழ்மை படுத்தக்கூடிய விஷயங்களிலும் ஈடுபட அது வைக்கும். எனவே உண்மையான டிசிப்ளின் ஃபன் தரும், மற்ற எதுவுமே டெம்ப்ரரியாக ஒரு மாயை, ஒரு இல்யூஷனை காட்டிட்டு அது போயிடும்.
ஒழுக்கம் அதுவே தரும் மகிழ்ச்சி. யாரெல்லாம் ஒரு நல்ல ஒழுக்கத்தன்மையோடு இருக்கிறாங்களோ அது கண்டிப்பாக நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கும். அதற்காகத்தான் ஒவ்வொரு நாட்டிலையும் அந்த சட்டம் இயற்றிருக்கிறாங்க. தனக்கோ பிறருக்கோ துன்பம் தரக்கூடாது. ஃபஸ்ட்டு யார்? தனக்கோ. அப்போ அழகாக எடுத்து சொன்னாங்க, இந்த உடல் எதெல்லாம் ஜீரணம் பண்ணுமோ அதை மட்டும் சாப்பிடக்கூடிய தன்மைக்கு வந்துடணும். இப்போ பல கலாச்சாரத்து உணவுகளை நம்ம இந்த சீதோஷ்ண நிலைக்கு பண்ணால் அது ஜீரண மண்டலம் பாதிக்கும் என்பதெல்லாம் நம்ம அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதே போல் நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஒழுக்கம் மகிழ்ச்சி குறித்து எடுத்துரைத்த நித்யா கோபாலனுடன் விஜயகுமார்.